கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, விவேகானந்த நினைவு மண்டபம் படகு தளத்தில் ஆழம் அதிகம், திருவள்ளுவர் சிலை படகு தளத்தில் ஆழம் குறைவு. அதனால் அந்த பகுதியில் பாறைகள் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக கடலில் நீரோட்டம் குறைவாக இருக்கக்கூடிய காலங்களில் படகு போக்குவரத்து பாதிக்கப்படுது. அதனால திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்த நினைவு பாறையையும் இணைக்கக்கூடிய வகையில் 37 கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கப்படுது. மொத்தம் 97 மீட்டர் நீளம், 4 மீட்டர் அகலத்தில் பாலம் அமையுது. அதிகபட்ச கடல் அலைக்கு மேல 7 மீட்டர் உயரத்துல இந்த கண்ணாடி பாலம் அமையும். இந்த பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் நடக்கும்போது கீழே கடல் அலையை ரசிக்க முடியும். இதுக்காக கடல்ல 27 அடி உயரத்துல ராட்சத தூண்கள் அமைக்கப்பட்டு கண்ணாடி பாலம் பொருத்தப்பட்டிருக்கு. கடல் நடுவில் அமைவதால உப்பு காற்றால பாதிக்கப்படுவதை தவிர்க்கக்கூடிய வகையில முற்றிலும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பிகள் மற்றும் 2.4 மீட்டர் அகலத்துல கண்ணாடி பகுதியும் இரண்டு பக்கங்கள்ல கல் மண்டபமும் அமைஞ்சிருக்கு.